இங்கே இந்த சைடு பார்த்தீங்கன்னா சன்செட்டு, இங்கே மலை, அந்த பக்கம் வெளிச்சம். நான் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படித்த ஸ்கூலு. ஏழு மணிக்கு மேலே வெளியூர் வாங்க போகக்கூடாதான். என்ன தெரியுதா? அருமை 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 அருமையான வியூ. அது இப்போ டைம் வந்து கிளைமேட்டு வாசமாக இருக்குது. ஒரு ஸ்லோ மோஷன் போட்டு விடுவோமா?
யாருடைத்தாலும் சிரிக்கின்ற பொம்மை போ.
லைட்னிங்லாம் வந்துட்டே இருந்து அப்படி இடியெல்லாம் இடிச்சு. ஃபஸ்ட் டைமும் கடலுக்குள்ளே இறக்கிருவோம் இந்த பைக்கை. சத்தியமாக ஒருத்து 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 நம்ம வண்டி வந்த தடங்கள் வேற லெவல் பீச்சு மாதிரி இங்கே வேற மாதிரி. ஓ சூப்பராக இருக்குது. ஏன்னா இங்கெல்லாம் சின்ன போட்டு இந்த வள்ளம் எல்லாம் நிற்குது. அப்படின்னா இந்த side blue black dark, அந்த side gold. Hello friends, welcome back to another video. So இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இடத்துக்கு தாங்க போகிறோம். கடல் வந்து ஐயோ மாற்றி சொல்கிறேன், நம்ம வந்து நான் நார்மல் வாட்டர் வந்து கடல் வாட்டரோட மிக்ஸ் பண்ணுற ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம். அண்ட் அங்கே பைக் இறக்கி சைடில் குளிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஊரில் மழை வேறு பெய்யுது நாகர்கோயிலில். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ட்ரைட்டாக இது எந்த இடம்னா கடியப்பட்டணம். ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே போய் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அண்ட் இதை நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நான் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படித்த ஸ்கூலு. ஸோ அங்கே பார்த்தீங்களா, பாபுஜி நினைவு மேல்நிலை பள்ளி மணவாள குறிச்சி. ஸோ இங்கே தான் நம்ம சிக்ஸ்த்து, அதாவது ஆறாம் கிளாஸ் படித்தோம். ஸோ அப்படியே அந்த இதுக்கு முன்ன தான் நிற்கிற போது
ரொம்ப பெருமையா இருக்கு.
ஸோ அங்கே போய் அந்த பிளேஸ் எப்படின்னு பார்க்கலாம். ஸோ பைக்கை விட்டு வேறு ஃபோட்டோ சூப்பராக எடுக்கலாம்னு சொல்கிறாங்க, பார்க்கலாம். ஏன்னா நம்ம பைக்கை மண்ணில் இறக்கிறதுக்கே நம்ம கொஞ்சம் பயம்தான், நமக்கு அப்படிப்பட்ட இன்சிடென்ட் ஒன்று நடந்திருக்கு, அதனால. ஸோ பார்த்து இறக்கிக்கலாம். ம் அப்படி நீங்கள் வரும்போது இப்படி ஒரு பெரிய அழகான சர்ச்சை பார்ப்பீங்க, ஒரு அருமையான சர்ச். அது மட்டும் இல்லாமல் ஆப்பை பார்த்தீங்களா, ஏழு மணிக்கு மேலே வெளியூர் வாங்க போகக்கூடாதான்.
Big joke, big joke.
So இதுதான் அந்த போட் ஹவுஸ் காமிக்கிறேன். என்ன தெரியுதா? அதுதான் இந்த போட்டு மாதிரி பண்ணி வச்சுருப்பாங்க தெரியுமா, ஒரு இங்கே இருக்க ஒரு எதுன்னு சொல்லுவாங்க, ஒரு குருசடின்னு சொல்லலாம். உங்களுக்கு புரியுமான்னு தெரில. ஸோ அதான் அந்த இடம். அண்ட் அல்டிமேட் வியூ காமிக்கிறாங்க பாருங்க. வா, அருமை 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 அருமையான வியூ. அது இப்போ டைம் வந்து கிளைமேட்டு வாசமாக இருக்குது. அண்ட் நம்ம பைக் வேறு இங்கே விட்ருக்கோம் பாருங்க. அப்படி அருமையாக இருக்கா நிஜமாண்டா. இந்த மாதிரி ஒரு பிளேஸ் கன்னியாகுமரியில் இருக்குன்னு எனக்கு இன்றைக்கி தாங்க தெரியும். வேறு லெவல். இது கரெக்டாக எங்கே இருக்குன்னா கடியப்பட்டினம் தான். இந்த மணவாளா குறிச்சி நம்ம ஸ்கூல் காமிச்ச தெரியுமா, அதுக்கு முன்னாடி அந்த வழியாக வந்துட்டே இருந்தீங்கன்னா இந்த அருமையான பீச்சை பார்க்கலாம். இனியும் உள்ளே போனால் குளிக்கிற இடம் இருக்குது. ஸோ நம்ம அடுத்து குளிக்கிற இடம் வேறு போகிறோம், இப்போ குளிக்க வேற போகிறோம். ஆ ஆனால் இந்த இடத்த பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குங்க. அப்படியே ஒரு ஸ்லோ மோஷன் போட்டு விடுவோமா?
தாலும் சிரிக்கின்ற பொம்மை போலே நான்.
Worth worth worth. ஒருவேளை என்ன கிளைமேட்னால தான் ஒர்த்தான் தெரியல. வந்தீங்கன்னா ஈவினிங் ஃபோருக்கு மேலே வாங்க. ஏன்னா நாங்களும் அப்படி தான் வந்திருக்கோம். நம்ம ஃபஸ்ட்டு அங்கே தான் நின்னோம். அங்கேருந்து அப்படியே நேராக அந்த குருசடி பார்க்க வந்துட்டோம். ஜம்முன்னு இருக்குல்ல, லைட்னிங்லாம் வந்துட்டே இருந்து அப்படியே இடியெல்லாம் இடி இடிச்சு. ஸோ நம்ம இப்போ அந்த கப்பல் இருக்கிற இடத்துக்கு ஏற போகிறோம். இப்படி தான் போகணுமா? ஸோ இப்படி தான் ஏறணும். செருப்பை காத்தி போட்டுங்க. அதுதான் நான் சொன்ன அந்த கப்பல். கப்பல் ஷேப்பில் கட்டி வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே ஏதோ எழுதியிருக்காங்க. அண்ட் இப்போ தான் நம்ம ஒரு போட்டில் இருக்கோம்.
Vanakkam Machi, let's hit the road, exploring the world, yeah, we're on our own. From the beach to the mountains high. Vanakkam Machi, let's
நம்ம நேராக இனி அங்கே குளிக்க போகிறோம். அண்ட் அதுதான் அந்த ஸ்பாட், நம்ம குளிக்க போகிற ஸ்பாட்டு. என்ன தெரியுதுல, அங்கே தான் போக போகிறோம். ஸோ நம்ம வண்டியை வந்து அங்கேருந்து அப்படியே மண்ணுக்குள்ளே வர கொண்டு வந்துட்டோம். இவ்வளோ தூரம் நம்ம வந்து அப்படியே ஓட்டிட்டு வந்திருக்கோம். நமது நண்பர் வண்டி அங்கே கொண்டு போயிட்டாரு. நாமளும் பைக் அங்கே தான் கொண்டு போயிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா, கடலுக்குள்ளே என் பைக்கை ஃபஸ்ட் டைமும் கடலுக்குள்ளே இறக்கிருக்கோம் இந்த பைக்கை. ஸோ இறக்கி அப்படி தாறு மாற ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுப்போம். நேராக அங்கே போய் ஃபஸ்ட்டு நம்ம நம்ம வண்டி என்ன நிற்க பார்த்தீங்களா, அங்கே போய் நம்ம வண்டியை விட்டுட்டு ஃபோட்டோ எடுப்போம். ஓகே, அண்ட் அங்கே தான் குளிக்கிற இடம் வேறு இருக்கான்.
Vanakkam Machi, let's reach for the sky. Machi, Machi, Vanakkam Machi. The world is waiting. Vanakkam Machi.
So ஒரு வழியாக நம்ம வண்டியை விட்டுட்டோம். நான் ரெண்டு வண்டி விட்டு ஃபோட்டோ எடுக்க விட்டுருக்கோம். எதை வச்சு அடை கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, நம்ம செருப்பு. இனி ரெண்டு செருப்பு வச்சு ஹெல்மெட் அடை கொடுத்துருக்கு. ஆனால் வேற லெவல் கிளைமேட் சத்தியமாக ஒருத்து ஒருத்து ஒருத்து. நம்ம வண்டி வந்த தடங்கள் வேற லெவல் பீச்சு. அருமை அருமை அருமை. இனி இங்கே தான் குளிக்கணும். பட் இப்போ குளிக்க அலோவ் பண்ணுவாங்களா? அதான் இல்லாட்டா இங்கே தான் நம்ம குளிக்கலாம். நான் எல்லாரும் கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கா. நிஜமா பீச்சு தான் வேற மாதிரி. அடிக்கடி இந்த அந்த தண்டர்லாம் வந்து வந்து போகுது வேற மாதிரி. சீரியஸ்லி ஒருத்து வருமா ஒருத்து. நம்ம நண்பர் அங்கே வண்டியை விட்டு ஃபோட்டோ வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. நம்மளும் பைக் அங்கே விடுவோம். பார்க்க அழகா இருக்குல்ல, ஆசையாக இருக்குது. நம்மளும் விட்டுருவோம், விட்டு நம்மளும் ஃபோட்டோ எடுப்போம். எப்போ அவருக்காக தான் பீச்சில் இருக்கும். ஸோ இன்னைக்கு கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து இறக்கும். ஸோ இதை பார்த்து யாரும் வந்து எங்களை தவற எடுக்க வேண்டாம். ஏன்னா நாங்கள் ரொம்ப ஊர்லேருந்து தெரிஞ்சவங்களாம் நிற்காங்க. இப்போ நாங்கள் வந்து ரொம்ப ப்ரிகாஷன்ஸ் எல்லாம் வந்து நிற்கிறோம். ஸோ அதனால் யாரும் எங்களை தப்பாக நினைக்காதீங்க. ஓகே, ஏன்னா ஃபுல்லாக அந்த ஊர் மக்களை கேட்டு தான் வந்தோம். அதனால் தட்டுப்பட்டுன்னு வரல. ஸோ நீங்களும் வந்தாலும் வாங்க. ஏழு மணி வரை அளவு இருக்குது. நம்ம தான் ஒரு போர்டு பார்த்தோம்ல, அதனால வந்து அழகாக ஜாலியாக ஃபோட்டோ வீடியோலாம் எடுங்க. ஆனால் கிளைமேட் அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ நானும் வண்டி கொண்டு அங்கே போகிறேன். நம்ம வண்டி இங்கே நிறுத்தியாச்சு. அல்டிமேட்டாக இருக்கலாம்.
ஜம்முன்னு இருக்கு. ஸோ கைஸ், நான் டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்பவே மாட்டீங்க. இப்போ டைம் எத்தனைன்னா அஞ்சே ஹால் தான் ஆகுது. ஆனால் எவ்வளோ இருட்டி இருக்குது பார்த்தீங்களா? ஆ கிளைமேட் அப்படி, ஆ அருமையான கிளைமேட்டு. அதனால தான் நல்ல ஒரு வெதர். வேணா இவ்வளோ நாளாக அவ்வளோ வெயில் அடிச்சிட்டு இருந்து, அவ்வளோ வெயில் அடித்ததுக்கு ஒரு அருமையான ஒரு வெதர் தான். சரி கைஸ், நம்ம வண்டி அங்கேருந்து மாற்றி ஆமே இங்கே விட்ருக்கோம். ஸோ கொஞ்சம் அங்கேருந்து மாற்றி இதில் விட்ருக்கோம். ஸோ நேரம் ஒரு அலை வந்து இந்த தண்ணியை பார்த்தாலே தெரியும். ஆனால் அந்த இடத்துல நம்மள வீடியோ நம்ம எடுக்கலை. அடுத்த அலை வரும், அதே மாதிரி எடுப்போம்னு பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் காத்திருந்து காத்திருந்து அலையை காணலை. ஸோ பார்ப்போம் ஏதாவது ஒன்றாவது வருமானு. ஆ ஆனால் எப்படி பார்க்கும் அழகா இருக்குல்ல நம்ம bike. Oh the beautiful machine. So இப்போ நாங்கள் போகிற பக்கம் குளிப்போமான்னு தெரியலை, ஆல்ரெடி லேட் ஆகிட்டு இருக்கு. வந்து பைக்கை தான் விட்டு விட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா எந்த பைக்கெல்லாம் கொண்டு ஆஃப் ரோட் பண்ணோன்னு மாசா இருக்கா. அங்கே ஒரு போட்டு உடஞ்சிருக்குங்க. ஒர்த்து மாமா ஒர்த்து. ஸோ இதே மாதிரி நீங்கள் வேறு அண்ணா ஒரு போட்டு வர போகுது பாருங்களேன். இப்போ தான் பீச்சுக்கு போயிட்டு இருக்காங்க அவங்க, அந்த ஒர்க்குக்கு வேண்டி கிளம்புறாங்க. ஸோ இதே மாதிரி தான் நீங்களும் வந்து இது வந்து குறும்பனை பிரிட்ஜ், குறும்பனையில் Kadiyapattanam, it's a Kadiyapattam beach. So நீங்களும் வாங்க, பைக்கை விட்டுட்டு பயங்கரமாக அது மாதிரி போயிடுங்க. பாருங்கள் எப்படி இருக்குண்ணா, ஜம்முன்னு இருக்கா. ஸோ அங்கே ஒருத்தருக்கு சம்பவம் போயிட்டே இருக்குது அலை வர்றதுனால. ஸோ அதான். ஸோ நம்ம அடுத்தது நான் போவேனா தெரில, எங்கே போகிறேனே ஐடியா இல்லை. குளிக்க போகிறோமா இல்லையா? அப்படி குளிக்க போனால் அங்கே கண்டினியூ பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா அவனுக்கு cinematic shots chuck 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 cinematic shots எல்லாம் போட்டுட்டு அடுத்தது இப்படி தான் வண்டி கொண்டு போகிறாங்க. புகையாக வேறு எரிஞ்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா, புகை எரிஞ்சிட்டு இருக்கு. ஆ ஸோ அப்படி கண்டினியூ பண்ணுறேன். வேறு நம்ம பைக்கை விட்டுருக்கோம். ஸோ எப்படி லுக் இருக்குது, ஜம்முன்னு இருக்குல்ல. ஆ அருமையான பிளேஸ், அருமையான பீச். இந்த ஒரு தண்டர் மட்டும் வந்தால் கேப்சர் பண்ணிடலான்னு பார்க்குறேன். நமக்கு நேரத்துக்கு வர மாட்டேங்குது தண்டர் எதுவுமே.
One hour later.
இந்த இடம் ஒரு காலத்தில் ரொம்ப உடஞ்சி உடஞ்சிருந்து இப்போ பரவாயில்ல, எல்லாத்தையும் கிட்டிருக்காங்க. மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு போயிட்டு இருந்திருக்கு. இந்த காம்பவுண்ட் தான் முன்னாடி உடஞ்சி உடஞ்சிருந்து. ஸோ இங்கேருந்து உங்களுக்கு ஒரு வியூ காமிச்சு தரேன். இங்கேருந்தே நீங்கள் கடலில் பார்க்கலாம்.
இங்கே இந்த சைடு பார்த்தீங்கன்னா சன்செட்டு, இங்கே மழை, அந்த பக்கம் வெளிச்சம். இந்த மாதிரி இடம்லாம் கன்னியாகுமரியில் மட்டும் தான் கிடைக்கும். நீங்களே பாருங்களேன், வெளிச்சமாக இருக்கா? இங்கே இங்கே மழை வந்துட்டு இருக்கு, மழை லைட்டாக பெய்யுது. இங்கே எப்படி டார்க்காக இருக்கா? இங்கே வந்து sunset.
One day later.
So நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா muttom harbour தாங்க வந்திருக்கோம். இத்தனை வருஷம் கன்னியாகுமரியில் இருக்கேன்னு தான் பேர், ஆனால் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நான் muttom harbour வந்திருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு போட், ஒரு வள்ளம் வந்து கிளம்புது. ஸோ தனியாக தான் போகிறாரு. ஸோ மீன் பிடிக்க போகிறாரு. ஸோ பத்திரமா போயிட்டு வாங்க. அண்ட் அல்டிமேட் பைக்கை நம்ம நேராக ஹார்பருக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். ஸோ இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக பெரிய பெரிய போட்டாக தான் நிற்கிது. ஸோ இதுதாங்க அந்த போட்டு. நார்மலாக இதுதான் போட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே தான் மீன் பிடிக்க போவாங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? அப்படி the huge. So அதுதான் வல்லம், சின்ன சின்னதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி போட்டெலாம் போச்சுன்னா மாதம் கணக்கில் உள்ள போய் தான் திருப்பி வெளியே வரும். ஸோ இப்போ இந்த போட்டு நம்மளை ஏற விட மாட்டாங்க இல்லை, இப்போ இந்த போட்டில் எல்லாம்.
எதுல நான் நைட் வந்து ஏறுவேன், யாரும் எல்லாத்துக்கும்
ஸோ அதான் இப்போ யாருன்னா யாராவது பார்த்தா திட்டி விட்ருவாங்க.
இல்ல உனக்கு அவன்கிட்ட கேட்டு யாருல, அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டான்.
ஸோ நம்ம பைக் இங்கே நேராக ஹார்பர் விட்டுட்டோம். அண்ட் பரவாயில்ல, நான் நினச்சேன் ஹார்பருக்கு டிக்கெட் எடுத்துகிட்டு பெர்மிஷன் வாங்கிட்டு தான் வரணும். ஆனால் நிஜமாக எனக்கு இன்னைக்கு தான் தெரியும் நம்ம அது muttom ஹார்பருக்கு சும்மா வரலாம். ஸோ பாருங்களேன், அதுதான் அப்படியே அதே விளாகில் கண்டினியூ பண்ணிட்டேன். வேற எங்கேயா உள்ள இடம் இருக்கா? சரி, நம்ம பைக்கை வேணால் வீடு எடுத்துகிட்டு போவோம்.
ஆமா
ஸோ சர்வீஸ். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வலை பின்னிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இதில் யாரை விடுவாங்க? ஆனால் ரொம்ப வழுக்குது எனக்கு இந்த இடம் எல்லாம். ஸோ வரதா இருந்தால் பார்த்து வாங்க, நிறைய பேர் வந்திருப்பீங்க. ஆ வேற மாதிரிங்க, வேற மாதிரி. ஓ சூப்பராக இருக்குது. ஸோ அங்கே வலையெல்லாம் அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க, ரெடி பண்ணிட்டு இருக்காங்க வெள்ளத்தில் போ இந்த போட்டில் போகிறதுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பார்த்தீங்களா போட்டெல்லாம் ஒரு அல்டிமேட்டாக இருக்கா? ஸோ ரொம்ப. ஆனால் இது பக்கம் தான் ஜெயிண்ட் போல் இருக்குப்பா, பெருசாக இருக்குது. இதுக்கு வந்து ஐஸ் ஏற்றிட்டு இருக்காங்க இந்த போட்டுக்கு. அங்கே பாருங்களேன், தெரியுதா? ஐஸ் அங்கேருந்து ஃபேக்ட்ரிலேருந்து வந்து இது வழியாக இது வழியாக உள்ளே போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம தலைவர் வண்டி எடுத்துட்டு இருக்காங்க. ஏ இந்த லுக்கு நல்லா இருக்கலாம். ஸோ நம்ம வந்து வெயிட். So ultimate. Okay, நம்ம அடுத்து நேராக இங்கேருந்து அங்கே போக போகிறோம். இது ரெண்டாவது ஸ்டாப் போகும்போது அங்கே நின்னோம். ஸோ இந்த போட்டெல்லாம் அப்படி அலையில் கிடந்து ஆடிட்டே இருக்குங்க, பார்க்கறதுக்கே பயமாக இருக்குது. பாருங்க. ஸோ நேராக வண்டி நம்ம இதில் விட்டுருக்கோம். நம்ம நேராக இங்கே அங்கே தான் போக போகிறோம். ஆனால் இந்த வியூ நல்லா இருக்கிறதுனால தான் உங்களுக்கு காமிச்சேன். அப்படியே இந்த சன் செட்டு, இங்கே இருக்க லைட்டு வேற மாதிரி. ஸோ ஸ்ட்ரேட்டாக நம்ம அங்கே போகிறோம், போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நம்ம நேராக அங்கேருந்து இப்போ இங்கே வந்துட்டோம். இங்கே நிறைய போட் நிற்கிது. அண்ட் ஆக்சுவலி இது வந்து வல்லம் உள்ள ஹார்பர் நினைக்கிறேன். இதெல்லாம் இங்கே எல்லாமே பெரிய போட்டாக நிற்கிதா? அண்ட் அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இங்கே எல்லாம் சின்ன போட்டு, இந்த வல்லம் எல்லாம் நிற்கிது. ஸோ பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது நிஜமாவே, வேற மாதிரி. அதுவும் சன்செட் டைம் இந்த இடத்த பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அது மழை வேற பெய்யுதா, இந்த மலையோட அந்த அருமை அருமை அருமை. நம்ம பைக் வரேன்னு நினைக்கிது. The Beast the Beast.
ஸோ நம்ம நேராக அங்கே போவோம். அந்த பக்கம் நம்ம ஃப்ரெண்டு இங்கே அங்கே போய் அந்த வியூவில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் பயங்கரங்க muttom harbour. ஸோ இன்னைக்கு விளாக் மாசான விளாக் தான். So consider to subscribe our channel. Okay, so வாங்க. ஸோ அதில் விட்டு நம்ம பைக் அப்படி சூப்பராக எடுக்கலாமா? சரி, நம்ம அவங்க அதில் போய் நம்ம பைக்கை மாசாக ஃபோட்டோ எடுப்போம். அண்ட் muttom harbour இருக்குன்னு பார்த்தீங்களா, அருமையாக இருக்கா? ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு போட் வர வந்துட்டு இருக்கு, உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்களா, அவங்க இப்போ தான் அங்கே போயிட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கைஸ், ஒரு வழியாக கிளம்ப போகிறோம். ஸோ டைம் ஆல்ரெடி வந்து சிக்ஸ் தேர்ட்டி தாண்டிட்டு நினைக்கிறேன். ரொம்ப இருட்டிட்டு. ஸோ இங்கே பார்த்தாலே தெரியும் போட்டெல்லாம் நிற்கிது, எல்லாம் அவங்கவுங்க ஸ்டாப்பு போயிட்டுருக்காங்க. இங்கே ஒருத்தர் மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. அண்ட் சன் வேறு செட் ஆகிட்டு அந்த இடம் கோல்டன் கலராக இருக்குது. அப்படின்னா இந்த சைடு ப்ளூ, பிளாக்கு, டார்க்கு, அந்த சைடு கோல்டு, எல்லோ விஷயம் சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம வேறு ரெண்டு வண்டி இங்கே தான் விட்ருக்கோம். விட்டு ஃபோட்டோ எல்லாம் அப்படி தாறு மாதிரி எடுத்துகிட்டு இருக்கோம். So it was a nice day, nice trip. அவ்வளோதான். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோவை இப்போ முடிக்க போகிறோம். இனிமேல் நாங்கள் டீ குடிச்சிட்டு அப்படி கிளம்புறதான் plan. So thank you for வாட்சிங் this video.
The world is waiting. Vanakkam machi.